அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு ஜென் துறவி ஒரு ஊர்ல இருக்காரு. எப்போதும் மெடிடேஷன்ல தான் இருப்பாரு. அவங்களுக்கு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களும் ரொம்ப சாந்த சொரூபிணி, நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க, நேர்மையானவங்க. ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்னா அவங்கள்ட்ட தான் வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து அதுக்கு சரியான தீர்வு சொல்லுவாங்க. அப்படி பேர் எடுத்தவங்க. ஆனா அந்த ஜென் துறவி அவர் எப்போதும் மெடிடேஷன்லேயே இருப்பாரு, யாருக்கிட்டையும் எதுவும் பேச மாட்டாரு. ஒரு நாள் வந்து ஒரு 2 பேர் வந்தாங்க. அவங்க கொஞ்சம் ஒரு பை நிறைய ஜுவல்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வந்துட்டு, நாங்க தூர தேசம் போறோம், நாங்க போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், அது வரைக்கும் இந்த ஜுவல்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கணும், நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரி, நான் அந்த அம்மா வாங்கி பத்திரமா வச்சிடுறாங்க. இது ஒரு 6 மாசம் 7 மாசம் கழிச்ச பிறகு அது 2 பேர்ல ஒருத்தர் வராரு. வந்துட்டு, அம்மா அந்த ஜுவல்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த அம்மா கரெக்டா எடுத்து கொடுக்குறாங்க. சரியா இருக்கான்னு பாத்துக்கன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு சரியா இருக்குமா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ஒரு மாசம் கழிச்சு 2 பேர் வந்தாங்கல்ல, இன்னொருத்தர் வந்தாரு. வந்துட்டு, அம்மா அந்த ஜுவல் பைய கொடுங்க அப்படின்னு. இல்லையே, ஒரு மாசத்துக்கு முன்னாடி உங்க நண்பர் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னு, அது என்னம்மா இது இப்படி பண்ணிட்டீங்க, அவர் எப்படி தனியா வந்தப்ப நீங்க கொடுத்தீங்க, நாங்க 2 பேரும் சேர்ந்து வந்து தானே அதை நாங்க உங்கள்கிட்ட கொடுத்தோம், அப்ப நாங்க 2 பேரும் சேர்ந்து வந்தா தானே நீங்க அதை திருப்பி கொடுத்துருக்கணும், நீங்க பாட்டுக்கு தனியா வந்தவர்கிட்ட நீங்க கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி இவங்களை மடக்குறாரு. அப்பதான் நினைக்கிறாங்க இவங்க ஏதோ ஒரு சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு புரியுது. அவங்க ரொம்ப பதட்டம் அடைஞ்சிடுறாங்க. அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்கள சுத்தி ஒரு நல்ல பேர் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு நல்லவங்க, நேர்மையானவங்க, நீதிமான் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு இல்லையா, அது அவங்கள ரொம்ப அழுத்துது. ஐயோ, இந்த பேருக்கெல்லாம் களங்கம் விளைவிச்சிருவோம் போல இருக்கே, இவர் வெளியில போய் எல்லார்ட்டையும் வந்து இவங்க என்னோட ஜுவல்ல ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நம்மளுடைய பேர் கெட்டுருமேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பதட்டப்படுறாங்க. 2 பேருக்குள்ள நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்குது. அப்போ திருப்பி போய் தன்னுடைய மகன்கிட்ட போய் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவர் எதுவுமே பேசல, எந்திரிச்சு வெளியில வந்தார். அவரை பார்த்து உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. நாங்க 2 பேரும் சேர்ந்து வந்து ஜுவல் கொடுத்தோம், திருப்பி நாங்க அவர் தனியா வந்தப்ப இவங்க அந்த அம்மா ஜுவல்ல கொடுத்துட்டதா சொல்றாங்க, நாங்க 2 பேரும் சேர்ந்து வந்தா தானே ஜுவல்ல கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ ஜென் துறவி, நீங்க 2 பேரும் சேர்ந்து வந்து கேளுங்க, அந்த ஜுவல் பாக்ஸை உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்பயும் இவர் தனியா தானே வந்து கேட்கிறாரு. அதனால இவரோட சூழ்ச்சியை புரிஞ்சுக்கிட்டு அவர் நிதானமா யோசிக்கிறார். 2 பேரும் சேர்ந்து வந்தா தானே கொடுக்கணும், நீங்க ஏன் தனியா வந்து கேட்கறீங்கன்னு சொல்லி மடக்கணும்னா அவரால் எதுவும் பேச முடியல, போயிட்டார். இப்போ இந்த ஜென் துறவிக்கு எந்த விதமான ஒரு இமேஜுமே அவருக்கு கிடையாது. அவர் ஒரு தனிப்பட்ட மனிதன். அவர் மெடிடேஷன் பண்றாரு, அவர் பாட்டுக்கு சந்தோஷமா பீஸ்ஃபுல்லா வாழறாரு. ஆனா இந்த அம்மாவுக்கு தன்னை சுத்தி ஒரு மாயை இருக்கு. அவங்க நல்லவங்க, நேர்மையானவங்க, நீதி உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாயை இருக்கு. அதை காவந்து பண்ணிக்கணுங்கிற பதட்டத்துல அவங்கள சரியா சிந்திக்க முடியல, நிதானமா சிந்திக்க முடியல. இந்த மாதிரியான மாயைகள் நம்மளை நிதானமா சிந்திக்கிறதுல இருந்து ரொம்ப தடுக்கும். சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.